வருகின்ற ஜூலை மாதம் முதல் பல்வேறு ரயில்களின் நேரமானது மாற்றி அமைக்கப்பட உள்ளது. பாலக்காடு, பொள்ளாச்சி, மதுரை போன்ற பல்வேறு வழித்தடங்களில் செல்லக்கூடிய ரயில்களின் நேரமானது மாற்றி அமைக்கப்பட உள்ளது. மேலும் மதுரை சித்திரை திருவிழாவை முன்னிட்டு தாம்பரம் மதுரை இடையே சிறப்பு ரயிலும், சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு தாம்பரம் திருவண்ணாமலை இடையே சிறப்பு ரயில்களும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இது மட்டுமல்லாமல் தாம்பரம் மங்களூர் எக்ஸ்பிரஸ் ரயிலோட பெட்டி முறையில புதிய மாற்றத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. என்ன மாற்றம் அது? வாங்க இந்த ஒரு வீடியோ டீடைல்டா பார்க்கலாம். சேனலுக்கு யாராவது புதுசா வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐகானில் போட்டுருங்க. அப்பதான் நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மதுரையில் நடைபெறும் சித்திரை திருவிழாவை முன்னிட்டு சிறப்பு ரயில்களை சென்னையிலிருந்து மதுரைக்கு இயக்கப் போவதாக தெற்கு ரயில்வே அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. மதுரையில் பிரம்மாண்டமாக கொண்டாடப்படும் ஒரு விழா தான் இந்த சித்திரை திருவிழா. இதனை முன்னிட்டு பல்லாயிரக்கணக்கான பயணிகள் சென்னையிலிருந்து செல்லும் நிலையில் அவர்களின் வசதிக்காக இந்த சிறப்பு ரயில்களை இயக்க போறாங்க. Train number zero six zero four nine zero six zero five zero Tambaram Madurai Tambaram special. இந்த சிறப்பு ரயில் மொத்தமாக ஒரு சேவை மட்டுமே இரு மார்க்கத்திலுமே இயக்கப்பட உள்ளது. தாம்பரத்திலிருந்து நாளை மே பத்து சனிக்கிழமை இரவு பதினொன்று முப்பது மணிக்கு புறப்படக்கூடிய சிறப்பு ரயில் மதுரைக்கு ஞாயிற்றுக்கிழமை காலை ஏழு ஐம்பத்தி ஐந்து மணிக்கு சென்று சேர உள்ளது. மறு மார்க்கத்தில் மதுரையிலிருந்து மே பனிரெண்டு திங்கட்கிழமை இரவு பதினொன்று முப்பது மணிக்கு புறப்படக்கூடிய தாம்பரம் சிறப்பு ரயில் மறுநாள் செவ்வாய்க்கிழமை காலை ஏழு ஐம்பது மணிக்கு தாம்பரத்துக்கு வந்து சேர உள்ளது. இந்த சிறப்பு ரயில் தாம்பரத்திலிருந்து செங்கல்பட்டு, மேல்மருவத்தூர், திண்டிவனம், விழுப்புரம், விருதாச்சலம், அரியலூர், ஸ்ரீரங்கம், திருச்சிராப்பள்ளி, மணப்பாறை, திண்டுக்கல், கொடைக்கானல் ரோடு ஆகிய ரயில் நிலையங்களில் இரு மார்க்கத்திலும் நின்று செல்லும் என அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த சிறப்பு ரயிலுக்கான முன்பதிவும் தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த சிறப்பு ரயிலோட பெட்டி முறை இரண்டு ஏசி டூ டயர், பதினாறு ஸ்லீப்பர், இரண்டு எஸ்எல்ஆர்டி சேர்த்து மொத்தமாக இருபது பெட்டிகள் இருக்கின்றது. இது ஒரு முழுவதும் முன்பதிவு செய்த சிறப்பு ரயிலாகும். இதற்கான முன்பதிவும் தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த ரயிலில் முன்பதிவில்லாத பெட்டிகள் கிடையாது. அப்படி முன்பதிவில்லாத பெட்டிகளை பயணிக்க வேண்டும் என்றால் எஸ்எல்ஆர் பெட்டிகளை மட்டுமே பயணிக்க முடியும். அதற்கான அனுமதியும் உள்ளதா என்பது குறித்து எந்த ஒரு தகவலும் கிடைக்கவில்லை. எனவே மதுரை சித்திரை திருவிழாவை முன்னிட்டு மதுரைக்கு செல்லக்கூடிய பயணிகள் இந்த சிறப்பு ரயில்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். முன்பதிவு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதே போலவே திருவண்ணாமலை பௌர்ணமி கிரிவலத்தை முன்னிட்டு சென்னையிலிருந்து திருவண்ணாமலைக்கு சிறப்பு ரயில்களை இயக்கப் போவதாக அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. Train number zero six one three seven zero six one three eight Tambaram Tiruvannamalai Tambaram MEMU express special. இந்த ரயிலும் ஒரே ஒரு நாள் மட்டுமே இயக்கப்பட உள்ளது. வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை, அதாவது மே பதினொன்றாம் தேதி இரு மார்க்கத்திலும் தாம்பரத்திலிருந்தும் சரி திருவண்ணாமலையிலிருந்தும் சரி இயக்கப்பட உள்ளது. அதன்படி தாம்பரத்திலிருந்து வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை காலை பதினொன்று முப்பது மணிக்கு புறப்படக்கூடிய திருவண்ணாமலை சிறப்பு ரயில் செங்கல்பட்டிலிருந்து மதியம் பனிரெண்டு மணிக்கும், மேல்மருவத்தூரில் பனிரெண்டு இருபத்தி ஐந்திற்கும், திண்டிவனத்தில் பனிரெண்டு ஐம்பதற்கும், விழுப்புரத்தில் இரண்டு ஐந்திற்கும், கோவிலூரில் இரண்டு நாற்பது மணிக்கும் என புறப்பட்டு மாலை மூன்று முப்பது மணிக்கு திருவண்ணாமலைக்கு சென்று சேரும். மறு மார்க்கத்தில் மீண்டும் திருவண்ணாமலையிலிருந்து அதே நாளான ஞாயிற்றுக்கிழமை மாலை ஐந்து மணிக்கு புறப்படக்கூடிய சிறப்பு ரயில் திருக்கோவிலூரிலிருந்து ஐந்து முப்பதற்கும், விழுப்புரத்தில் ஆறு இருபத்தி ஐந்திற்கும், திண்டிவனத்தில் ஏழு மணிக்கும், மேல்மருவத்தூரில் ஏழு இருபத்தி ஐந்திற்கும், செங்கல்பட்டில் ஏழு ஐம்பத்தி ஐந்து மணிக்கும் என புறப்பட்டு தாம்பரத்துக்கு அன்றைய தினம் இரவு எட்டு நாற்பத்தி ஐந்து மணிக்கு வந்து சேரும். இது ஒரு முழுவதும் முன்பதிவில்லாத மெமு ரயிலாகும். மொத்தமாக இந்த ரயிலில் பனிரெண்டு பெட்டிகள் இருக்கின்றது. தாம்பரத்திலிருந்து செங்கல்பட்டு, மேல்மருவத்தூர், திண்டிவனம், விழுப்புரம், திருக்கோவிலூர் ஆகிய ரயில் நிலையங்களில் நின்று செல்லும் மெமு எக்ஸ்பிரஸ் சிறப்பு ரயிலாகும். திருவண்ணாமலை பௌர்ணமி கிரிவலத்துக்கு செல்லக்கூடிய பயணிகள் இந்த சிறப்பு ரயில்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இதே போலவே வருகின்ற ஜூலை மாதம் முதல் பல்வேறு ரயில்களோட நேரத்தில் மாற்றங்களை கொண்டு வந்திருக்கிறாங்க. அதாவது இன்டர்மீடியட் ஸ்டேஷன்ல பல்வேறு ரயில்களுக்கு நேர மாற்றம் நடைமுறைக்கு வந்துள்ளது. மேலும் சில ரயில்களுக்கு குறிப்பிடப்பட்ட ரயில்வே கோட்டங்களுக்குள்ள இந்த நேர மாற்றமானது நடைமுறைக்கு வந்திருக்கின்றது. ஒன்றன் பின் ஒன்றாக இப்ப நாம் பார்க்கலாம். முதல் ரயில் train number two two six five one Chennai Central Palakkad super fast express. இந்த ரயிலுக்கு சென்னை சென்ட்ரல் முதல் கரூர் வரை எந்த ஒரு நேர மாற்றமே கிடையாது. திண்டுக்கல்ல இருந்து மட்டும்தான் நேர மாற்றத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. தற்போது இந்த ரயிலானது திண்டுக்கல்லிருந்து காலை ஆறு மணிக்கு புறப்பட்டு பாலக்காட்டுக்கு காலை ஒன்பது நாற்பத்தி ஐந்து மணிக்கு சென்று சேர்கின்றது. ஆனால் வருகின்ற ஜூலை பதினொன்றாம் தேதியிலிருந்து இருபத்தி ஐந்து நிமிடங்கள் முன்னதாகவே இந்த ரயில் திண்டுக்கல்லிருந்து புறப்பட உள்ளது. அதன்படி திண்டுக்கல்லிருந்து காலை ஐந்து முப்பத்தி ஐந்து மணிக்கு புறப்படும் ரயில் பாலக்காட்டிற்கு காலை ஒன்பது பதினைந்து மணிக்கு சென்று சேரும். இடையில் உள்ள ஒட்டஞ்சத்திரம், பழனி, உடுமலைப்பேட்டை, பொள்ளாச்சி ஆகிய ரயில் நிலையங்களிலும் நேர மாற்றம் நடைமுறைக்கு வருகின்றது. வருகின்ற ஜூலை பதினொன்றாம் தேதியிலிருந்து இந்த புதிய மாற்றம் திண்டுக்கல் பொள்ளாச்சி இடையே நடைமுறைக்கு வரும். இரண்டாவதாக train number five six one one zero Pollachi Coimbatore passenger. தற்போது பொள்ளாச்சியிலிருந்து காலை எட்டு மணிக்கு புறப்பட்டு கோயம்புத்தூருக்கு காலை ஒன்பது இருபத்தி ஐந்து மணிக்கு இந்த பேசஞ்சர் ரயில் சென்று சேர்கின்றது. ஆனால் வருகின்ற ஜூலை பதினொன்றாம் தேதியிலிருந்து இந்த பேசஞ்சர் ரயில் பொள்ளாச்சியிலிருந்து காலை ஏழு ஐம்பது மணிக்கு புறப்பட்டு காலை எட்டு ஐம்பத்தி ஐந்து மணிக்கெல்லாம் கோயம்புத்தூருக்கு சென்று சேர்ந்துவிடும். இதன் மூலமாக கோயம்புத்தூரின் பல்வேறு பகுதிகளுக்கு பணி நிமித்தமாகவும் கல்லூரி, பள்ளி போன்ற பல்வேறு முக்கிய அலுவலக பணிகளுக்கும் செல்லக்கூடிய பயணிகளுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்க போகின்றது. வருகின்ற ஜூலை மாதம் முதல் இது நடைமுறைக்கு வர உள்ளது. மூன்றாவதாக train number two zero six zero one Chennai Central Bodinayakanur super fast express. இந்த ரயிலுக்கு திண்டுக்கல் முதல் போடிநாயக்கனூர் வரை ஒரு சில மாற்றங்களை கொண்டு வந்திருக்கிறாங்க. இதுவும் ஜூலை பதினொன்றாம் தேதியிலிருந்து தான் நடைமுறைக்கு வர உள்ளது. இதே போலவே train number one two six three six Mysore Thoothukudi express. இந்த ரயிலுக்கு மைசூர் முதல் கரூர் வரை எந்த ஒரு நேர மாற்றமே கிடையாது. திண்டுக்கல் முதல் தூத்துக்குடி வரை உள்ள நிலையங்களில் நேர மாற்றத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. இதுநாள் வரை திண்டுக்கல்லிருந்து காலை ஆறு இருபது மணிக்கு புறப்பட்டு தூத்துக்குடிக்கு காலை பத்து முப்பத்தி ஐந்து மணிக்கு சென்று கொண்டிருக்கும் ரயில் வருகின்ற ஜூலை ஏழாம் தேதியிலிருந்து காலை ஆறு ஐந்து மணிக்கு, அதாவது பதினைந்து நிமிடங்கள் முன்னதாகவே திண்டுக்கல்லில் புறப்பட்டு தூத்துக்குடிக்கு காலை பத்து பதினைந்து மணிக்கெல்லாம் சென்று சேர்ந்துவிடும் அப்படிங்கிறது குறிப்பிட்டிருக்கிறாங்க. மேலும் பாலக்காடு டவுன் கோயம்புத்தூர் மெமு ரயில் காலை ஒன்பது பத்து மணிக்கு இனிமேல் கோயம்புத்தூரை வந்தடையும். இவ்வாறு தான் வருகின்ற ஜூலை மாதம் முதல் இந்த புதிய நேர மாற்றம் நடைமுறைக்கு வர உள்ளதாக ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. இதே போலவே தாம்பரம் மங்களூர் இடையே இயக்கப்படும் எக்ஸ்பிரஸ் ரயிலோட பெட்டி முறையில் ஒரு மாற்றத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. Train number one six one five nine one six one six zero Tambaram Mangalore Central Tambaram express. இந்த ரயிலில் தற்போது A C three tier, sleeper, chair car, unreserved போன்ற பல்வேறு விதமான வகையிலான பெட்டிகள் இருக்கின்றது. ஆனால் வருகின்ற ஜூலை மாதத்திலிருந்து இந்த ரயிலில் ஏசி டூ டயர் வகையிலான பெட்டிகளை இணைக்க போறாங்க.
ஆனால் அதற்கு பதிலாக ஒரு ஏசி த்ரீ டயர் பெட்டி நீக்கப்பட்டு இந்த ஏசி டூ டயர் பெட்டியை இணைக்க போறாங்க. அதன்படி புதிய பெட்டி முறையாக ஒரு ஏசி டூ டயர், இரண்டு ஏசி த்ரீ டயர், பதினோரு ஸ்லீப்பர், இரண்டு சேர் கார், நான்கு அன்ரிசர்வ்டு, இரண்டு எஸ்எல்ஆர்டி சேர்த்து மொத்தமாக இருபத்தி இரண்டு பெட்டிகளுடன் இயக்கப்பட உள்ளது. தாம்பரத்திலிருந்து ஜூலை பத்தாம் தேதியிலிருந்தும் மங்களூரிலிருந்து ஜூலை பன்னிரெண்டாம் தேதியிலிருந்தும் இது நடைமுறைக்கு வரும். இவ்வாறு தான் புதிய பெட்டி முறையை வருகின்ற ஜூலை மாதத்திலிருந்து தாம்பரம் மங்களூர் எக்ஸ்பிரஸ்க்கு கொண்டு வருவதாக ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த ஒரு வீடியோவில் தான் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் போட்டுருங்க. அப்பதான் நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.